ThanjaiTamil செய்திகள். அதிராம்பட்டினத்தில் பன்னாட்டு அரிமா சங்கம் சார்பில் பார்வைக்கு ஓர் பயணம் கண்தானம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார பேரணி. அதிராம்பட்டினம் பன்னாட்டு அரிமா சங்கம் சார்பில் பார்வைக்கு ஓர் பயணம் கண்தானம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார பேரணி வண்டிப்பேட்டையிலிருந்து தொடங்கியது. இந்த பேரணியில் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கையில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகை ஏந்தியவாறு முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று பேருந்து நிலையத்தை சென்றடைந்தனர். முன்னதாக இந்த பேரணியை அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளர் முருகேசன் துவக்கி வைத்தார். இதில் மண்டல தலைவர் கேப்டன் கணேசன், பார்வைக்கோர் பயணம் மாவட்ட தலைவர் செந்தில்குமார், ஜோன் சேர்மன் சாகுல் ஹமீது, ஆசிரியர் உதயகுமார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அப்போது கண்தானம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகித்தனர். இறுதியாக பேருந்து நிலைய வளாகத்தில் நடைபெற்ற கண்தானம் குறித்த விழிப்புணர்வு உரையை பேராசிரியர் அப்துல் காதர் ஆற்றினார். ஆக்ஸ்போர்ட் பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் உதயகுமார் நன்றி கூறினார்.